ஹலோ நண்பர்களே, குவைத் கபத் ஏரியாவில் 3 கத்தாமாக்கள் அநியாயமான முறையில் இறந்துருக்காங்க. என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். உங்கள்கிட்ட ஒரு போலீஸ் வந்து சிவில் ஐடியை கூட செக் பண்ணணும்னு சொன்னால் அவங்கள சந்தேகப்படுங்க. உடனடியாக அவங்களோட எடுத்து கொடுத்துறாதீங்க, பிடுங்கிட்டு ஓடிடுவாங்க. ரொம்ப முக்கியமான தகவல். குவைத் போலீஸ் சுட்டதில் ஒருத்தர் இறந்துருக்காரு, அவர் யார் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது, வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத் உள்துறை அமைச்சகத்தால் குவைத்தில் பல வழக்குகளில் தேடப்பட்டு வந்த ஒரு நபரை வந்து வாண்டட் லிஸ்ட்டில் வந்து யாராவது பார்த்தீங்கன்னா அடையாளம் சொல்லுங்கள், இல்லை இங்கே இருக்கார் அப்படிங்கிற தகவல் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த நபர் ஈராக்குக்கு வந்து தப்பிச்சு போயிருந்தார் போல். அங்கே வைத்து கைது செய்துட்டாங்க. ஈராக்கினுடைய போலீஸ் உதவியை நாடி அவரை வந்து கைது செய்துட்டாங்க. குவைத்திற்கு அவரை கொண்டு வர்ற வழியில் அவர் வைத்திருந்த துப்பாக்கியால் குவைத் போலீஸை வந்து சுட முயன்றிருக்காரு. திருப்பி குவைத் போலீஸும் வந்து அவரை சுட்டு வீழ்த்தியிருக்காங்க. குவைத்தை பொறுத்த வரைக்கும் யாராக இருந்தாலும் சரி, குவைத்தில் தவறு செஞ்சுட்டு வேறு நாட்டிற்கு தப்பிச்சு ஓடிடலாம் அப்படிங்கிற மாதிரி யாரும் நினைக்காதீங்க. குவைத்தினுடைய செக்யூரிட்டி, அதாவது நாட்டினுடைய பாதுகாப்புக்கு ஏதாவது அச்சுறுத்தலை ஏற்படுத்துனீங்க அப்படின்னா அதற்கு யாரும் விதிவிலக்கு இல்லை, இந்த மாதிரி சுட்டு தள்ளிடுவோம் அப்படிங்கிற மாதிரி வார்னிங்கையும் கொடுத்துருக்காங்க. குவைத்தில் வேலைக்காக வந்திருக்கக்கூடிய நண்பர்கள் முடிந்த வரைக்கும் வந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு நீட்டாக சம்பாதிச்சுட்டு போங்க. அந்த போதைப்பொருள் கடத்தல் வழக்கு, போதைப்பொருள் கடத்தலில் வந்து நிறையா பணம் கிடைக்குதுன்னு அதில் போயிட்டு சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மரண தண்டனை கூட கிடைக்கலாம். ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. அடுத்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருவர் ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காரு. என்னென்னா, நான் குவைத்திற்கு வந்து 5 நாள் தான் ஆகுது, எனக்கு குவைத் வந்து பிடிக்கல, நான் ஊருக்கு போகலாமா, போக முடியுமா அப்படின்னு கேட்குறீங்க. நீங்கள் வந்து வந்த வேலை என்ன அப்படிங்கிறது தெரியலை. ஆனால் வர்றதற்கு முன்பு கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே வந்து சொல்லியிருப்பாங்க. அக்ரிமெண்ட் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் படித்து பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். குவைத் ஒரு நல்ல நாடு. வந்த புதுசில் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம், அல்லது ஊரை புரிஞ்சு வந்திருக்கோம், வீட்டை பிரிஞ்சு வந்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கலாம். அதே நேரத்தில் உங்களுடைய லைஃப் சேஞ்சிங்காக குவைத் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்ச நாளைக்கு இங்கே வந்து வேலை பாருங்கள். ஒரு வருடம் வேலை பார்த்துட்டு அதற்கு பிறகும் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து ஊருக்கு போகிறதற்கான வேலையில் பாருங்கள். வந்த 5 நாள்லேயே திரும்பி போனீங்கன்னா உங்களுடைய குடும்பம், உங்களுடைய ஊருமே வந்து உங்களை தவறாக பேசுவாங்க. அந்த 5 நாட்கள் இருந்துட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு இதை வந்து மனசில் வந்து எடுத்துருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு லைஃப் சேஞ்சிங்காக குவைத் இருக்கும். அடுத்த செய்தி, குவைத்தில் ஒரு கத்தாமா பிலிப்பைன் நாட்டை சார்ந்த பெண்மணியை குவைத்தி வந்து கொலை செய்து அந்த குவைத்தி வீட்டிலேயே வந்து குழி தோண்டி புதைச்சிருந்தாங்க. அவரை வந்து தெரியுமா, யாருன்னு தெரியுமா அப்படின்னு சில நண்பர்கள் கேட்டிருந்தீங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஃபோட்டோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய பெண்மணி தான் அவங்க. 3 மாதங்களுக்கு முன்பே அந்த பெண்மணி வந்து காணவில்லை அப்படிங்கிற மாதிரி அந்த நாட்டினோட தூதரகத்துலேருந்து வந்து சொல்லியிருந்தாங்க. இன்வெஸ்டிகேஷன் தொடர்ந்து போய்கிட்டே இருந்துச்சு. ஒரு மாதத்துக்கு முன்பு தான் அவருடைய சடலம் வந்து குவைத்தி வீட்டினுடைய தோட்டத்திலேருந்து எடுக்கப்பட்டுச்சு. தற்பொழுது அந்த குவைத்திகளுக்கு லீகலாக என்ன இதற்கான தண்டனை கிடைக்கணுமோ அதை அந்த நாட்டினுடைய எம்பசி வந்து லீகலாக மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக கடுமையான தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ரீசெண்டாக கத்தாமாக்களுக்கான பிரச்சனைகள் அப்படிங்கிறது தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. கப்த் ஏரியாலையுமே ஒரு 3 கத்தாமாக்கள், 54 வயது ஒரு பெண்மணி, 46 வயது ஒரு பெண்மணி, 23 வயது ஒரு பெண்மணி, இந்த 3 பெண்மணிகளும் கப்த் ஏரியாவில் இருக்கக்கூடிய பாலைவன பகுதி பண்ணையில் வந்து இருக்கும் பொழுது நிலக்கரியை எரித்து அதில் வந்த கேஸால் மூச்சு திணறி இறந்துருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்து வெளியாகிருக்கு. ரொம்பவே அதிர்ச்சியான செய்திகளாக வந்து வெளியாகிக்கிட்டு இருக்குது. குவைத் வேலை, குவைத் தினார்லாம் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி நம்முடைய உயிருமே நமக்கு முக்கியம். வீட்டு பணிப்பெண்களாக வேலை பார்க்கக்கூடிய பெண்மணிகள் இந்த மாதிரியான ரிஸ்கியான இடங்களில் வேலை பார்க்கும்பொழுது ரொம்ப ரொம்ப கவனமாக வேலை பாருங்கள். ஏன்னா நீங்கள் இறந்துட்டீங்கன்னா உங்களுக்கான எந்த ஒரு பெனிஃபிட்ஸுமே குவைத்தில் வந்து இல்லை. இப்போது ரொம்ப ரொம்ப கவனமாக வேலையை பாருங்கள். வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த சம்பவங்கள் குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு அனுப்பிவிடுங்க.